அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு வெளியான முக்கிய அறிவிப்பு. மொத்தமாக மாறப்போகிறது சென்னை. முதலமைச்சரான மு க ஸ்டாலின் போட்ட அதிரடியான உத்தரவு. இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் விரிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம வீடியோக்குள்ளே போகலாம். உலக வங்கியின் நிதியுதவியுடன் சென்னை நகர கூட்டாண்மை திட்டத்தின் கீழ் மாநகர் போக்குவரத்து கழகத்திற்கு வரவிற்கும் செலவிற்குமான வித்தியாச தொகை நிதியாக முன்னூறு கோடி ஒதுக்கீடு செய்துள்ள தமிழக முதலமைச்சரான மு க ஸ்டாலின் எம்டிசி சார்ந்த ஆறு பணிமனைகளில் கட்டட பணிகள் மற்றும் மின்சார போக்குவரத்துக்கான மின் கட்டமைப்பு மேம்பாட்டிற்காகவும் ஆறு பணிமனைகளில் டீசல் பேருந்துகளை மாற்றுவதற்கான உள்கட்டமைப்புகளை உருவாக்குவதற்காகவும் நிதி ஒதுக்கீடு செய்துள்ளார். முதல் கட்டமாக ஐநூறு மின்சார பேருந்துகளுடன் மாநகர் போக்குவரத்து கழக பேருந்துகளின் எண்ணிக்கையை அதிகரித்து இயக்கப்பட உள்ளது. இப்பேருந்துகள் Perambur two, Tondiarpet one, Vyasarpadi, Poovirunthavalli, Kalaignar Nagar one மற்றும் பெரும்பாக்கம் ஆகிய இந்த ஆறு பணிமனைகள் மூலம் இயக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. மேற்படி பணிமனைகளில் இயக்கப்பட்டு வரும் டீசல் பேருந்துகளை Kalaignar Nagar two, Perumbakkam two, Chromepet three மற்றும் செம்மஞ்சேரி ஆகிய புதிதாக உருவாக்கப்படவுள்ள நான்கு பணிமனைகள் மற்றும் தற்பொழுது இயங்கி வரும் தண்டையார்பேட்டை டூ பணிமனைகளில் மாற்றுவதற்கு தகுந்த உள்கட்டமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு உள்ளன. மேலும் மின்சார பேருந்துகளை இயக்குவதால் எரிபொருள் செலவு குறைவதுடன் காற்று மாசுபாடும் குறையும். இந்த புதிய மின்சார பேருந்துகள் இயக்கப்படவுள்ள ஆறு பணிமனைகளில் கட்டடப் பணிகள் மற்றும் மின்சார போக்குவரத்துக்கான மின் கட்டமைப்பு மேம்பாட்டிற்காகவும் மற்றும் டீசல் பேருந்துகளை மாற்றப்படவுள்ள ஐந்து பணிமனைகளில் உள்கட்டமைப்புகளை உருவாக்குவதற்காகவும் நூற்றி பதினோரு கோடி ஒதுக்கீடு செய்து முதலமைச்சரான மு க ஸ்டாலின் உத்தரவிட்டிருக்கிறார்.